Seth Rollins is the champion.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
Roman Reigns-நாவே கிரேட்னஸ் தான்.
Na festa do fim de semana.
இந்த கிரேட் Roman Reigns-ஐ தோக்கடிக்க ரொம்ப பெரிய விஷயம். ஆனா கிளீனா தோக்கடிச்சா ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட். இந்த வீடியோல யார் அந்த அஞ்சு சூப்பர் ஸ்டார் Roman Reigns-ஐ கிளீனா டிஃபீட் பண்ணாங்கன்னு சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல Seth Rollins அவர் ட்ரீம் டைட்டில் இருந்தார். அப்பதான் அவருக்கு லைவ் இவெண்ட்ல ரெசல் பண்ணல ஒரு காலை உடைச்சுக்கிட்டாரு, ஏசிஎல் எம்சிஎல். அதனால Seth Rollins வந்து அவர் டைட்டிலை ரிலிங்க்விஷ் பண்ணிட்டாரு. அப்புறம் பல மாசம் சென்று Seth Rollins வந்து அவர் ரிட்டர்ன் பண்ணாரு எக்ஸ்ட்ரீம் ரூல் பேப்பர் வியூல அகேன்ஸ்ட் Roman Reigns. நீங்க நினைப்பீங்க Roman Reigns அகேன்ஸ்டா பண்ணாருன்னு. ஏன்னா Roman Reigns W W champion இந்த டயத்துல. சும்மாவே ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது. அதுக்கப்புறம் Seth Rollins வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாரு Roman Reigns at Money in the பேங்க்ல. உண்மையிலே இந்த மேட்ச் வேற லெவல்ல இருந்துச்சு. ரெண்டு பேருமே வேற லெவல் மேட்ச் டெலிவர் பண்ணாங்க. மேட்ச் கடைசியில Seth Rollins வந்து ஸ்பியரை வந்து கன்வெர்ட் பண்ணாரு பெட்டிகிரியா தான் அந்த மேட்சோட ஹைலைட். அப்புறம் இன்னொரு பெட்டிகிரி கொடுத்து Roman Reigns-ஐ பின் பண்ணிட்டாரு. அதுவும் கிளீனா மேட்ச் செலிப்ரேட்டரா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் டீன் ஆம்ப்ரோஸ் பின்னால இருந்து அடிச்சு Seth Rollins மேல கேஷ் இன் பண்ணிடுவாரு அவர் மணி இன் the bank. இது வந்து W W one of the historic day. ஏன்னா ஒரே நாள்ல ஷீல்டு மூணு மெம்பருமே சாம்பியன் இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் Roman Reigns இருந்தாரு, அதுக்கப்புறம் Seth Rollins இருந்தாரு, அதுக்கப்புறம் டீன் ஆம்ப்ரோஸ் இருந்தாரு. யார் யாரெல்லாம் இந்த மேட்ச் லைவா பாத்தீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டூ தௌசண்ட் ஃபார்ட்டீன் ஃபிஃப்டீன் காலகட்டத்தில் ஃபின் பாலர் வந்து N X T dominate, specially against Samoa Joe, Kevin Owens, நாக்கமுராவோட மேட்ச்லாம் வேற லெவலுக்கும் ஹைலி ரெக்கமெண்டட். போய் பாருங்க அந்த மேட்ச்லாம். டபிள்யூ டபிள்யூல ஃபின் பாலர் ஆல்ரெடி ஒரு பெரிய ஸ்டாரா இருந்தார். அப்போதான் டபிள்யூ டபிள்யூ டிராஃப்ட் நடந்துச்சு. அதுல ஃபின் பாலர் பிக் பண்ணாங்க மண்டே நைட் ரா. இந்த பக்கம் ஸ்மாக் டவுன் வந்து டீன் ஆம்ப்ரோஸ் பிக் பண்ணிட்டாங்க. டீன் ஆம்ப்ரோஸ் வந்து அந்த டைட்டில் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன். அவர் ஸ்மாக் டவுன் போனாலும் என்ன ஆச்சுன்னா ரால வந்து ஒரு சாம்பியன்ஷிப் இல்ல, ஐ மீன் ஒரு சாம்பியன்ஷிப் பெல்ட்டே இல்ல. அப்போதான் டபிள்யூ டபிள்யூ வந்து புது சாம்பியன்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஐ மீன் புது சாம்பியன்ஷிப் பெல்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க டபிள்யூ டபிள்யூல. அந்த சாம்பியன்ஷிப் என்னன்னா டபிள்யூ டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப். இந்த சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு டூர்னமெண்ட் ஹெல்ட் பண்ணாங்க டபிள்யூ டபிள்யூ. அப்போதான் ஒரு டூர்னமெண்ட் மேட்ச்ல Roman Reigns versus Finn Balor Raw நடந்துச்சு. எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா Roman Reigns ஜெயிச்சிருவாரு, Seth Rollins போய் ஃபேஸ் பண்ணுவாரு சம்மர் ஸ்லாம்ல. ஆனா இங்க நடந்ததே வேற. ஃபின் பாலர் வந்து Roman Reigns-ஐ கிளீனா பின் பண்ணிட்டாருங்க. அதுவும் பத்து நிமிஷத்துக்குள்ள. ஃபேன்ஸ்லாம் ஷாக்கா இருந்தாங்க. ஃபின் பாலர் வந்து ஒரு பெரிய ஸ்டார் இல்லாத தெரியும், ஆனா ரோமன் தோக்கடிக்கிற அளவுக்கு பெரிய ஸ்டார்னா யாருன்னு எதிர்பார்க்கல. அப்புறம் லேட்டர் ஃபின் பாலர் வந்து சம்மர் ஸ்லாம்ல ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் எவர் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சாரு. Braun Strowman Wyatt ஃபேமிலியை விட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு மான்ஸ்டர் ஆயிட்டாரு. சும்மா ஒரு மான்ஸ்டர் தான், இப்ப மான்ஸ்டர் அமாங் மேன் ஆயிட்டாரு. அவர் வழியில யார் வந்தாலுமே அவங்கள டிஸ்ட்ராய் பண்ற போவார். அந்த மாதிரி டாமினன்ஸ் இருந்துச்சு. அப்ப டபிள்யூ டபிள்யூ வந்து அவர் பொட்டன்ஷியலை பார்த்து அவர் மெயின் இவெண்ட் சீன்ல புஷ் பண்ணாரு. அப்புறம் ஃபேன்ஸுமே Braun Strowman ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்பதான் Roman Reigns வந்து அண்டர்டேக்கரை பீட் பண்ணாரு ரசல்மேனியால. அதுக்கப்புறம் வந்து Braun Strowman வந்து Roman Reigns attack பண்ணிட்டாரு மல்டிபிள் டைம்ஸ். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பத்துல Roman Reigns வந்து Braun Strowman தோக்கடிச்சாரு ஃபாஸ்ட் லைன் பேப்பர் ரிவ்யூல. அதுக்கு பழி வாங்குறதுக்காக அந்த Braun Strowman மறுபடியும் வந்து Roman Reigns attack பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் Roman Reigns சேலஞ்சும் பண்ணிட்டாரு பே பேக் பேப்பர் ரிவ்யூல.
அந்த மேட்ச்ல பிரான் ஸ்ட்ரோமன் வந்து ரோமன் ரெயின்ஸை டாமினேட் பண்ணி தோக்கடிச்சாரு. Roman Reigns கொஞ்சம் ட்ரை பண்ணாரு, ஃபைட் பேக் கொடுத்தாரு. ஆனா அது பத்தல, மான்ஸ்டர் தோக்கடிக்க பத்தல. ஃபைனலி பிரான் ஸ்ட்ரோமன் அவர் ரன்னிங் பவர் ஸ்லாம் கொடுத்து ரோமன் ரெயின்ஸை பின் பண்ணிட்டாரு கிளீனா. அதுக்கப்புறம் மறுபடியும் பிரான் ஸ்ட்ரோமன் வந்து ரோமன் ரெயின்ஸை தோக்கடிச்சாரு ஆம்புலன்ஸ் மேட்ச்ல, Great Ball of Fires pay per வியூல. இதுல இருந்து உங்களுக்கு தெரியும் பிரான் ஸ்ட்ரோமனோட பிரைம் எவ்வளவு டேஞ்சரஸ்னு. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல பாபி லாஷ்லி ரொம்ப நாள் சென்று டபிள்யூ டபிள்யூ ரிட்டர்ன் ஆனார். இந்த பக்கம் Roman Reigns ஜஸ்ட் ஃபினிஷ் பண்ணாரு அவர் ஃபியூட் வித் ஜிண்டர் மஹாலோட. சும்மாவே Roman Reigns இந்த வருஷம் ஒழுங்கா இல்லை. ஏன்னா ரசல்மேனியா பிராக் லெஸ்னர் படுதோல்வி அடைஞ்சு அப்புறம் மறுபடியும் கேஜ் மேட்ச்ல தோத்து சவுதியில சும்மா Roman Reigns இந்த வருஷம் ரொம்ப மோசமா போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் பாபி லாஷ்லி Roman Reigns சேலஞ்ச் பண்ணிட்டாரு எக்ஸ்ட்ரீம் ரூல் பேப்பர் வியூல. ரெண்டு பேருமே வேற லெவல் மேட்ச் சண்டை போட்டாங்க. ரெண்டு பேருமே அவங்க பவரை ஷோகேஸ் பண்ணாங்க. அப்புறம் மேட்ச் கடைசி மூமெண்ட் என்ன ஆச்சுன்னா பாபி லாஷ்லி வந்து Roman Reigns ஸ்பியரை கொடுத்து Roman Reigns கிளீனா பின் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் Roman Reigns மறுபடியும் பாபி லாஷ்லி ஃபேஸ் பண்ணார். ஆனா இந்த தடவை என்னன்னா யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்காக நம்பர் ஒன் கண்டெய்னர் மேட்ச். இந்த மேட்ச் Roman Reigns அசால்ட்டா ஜெயிச்சு அப்புறம் பிராக் லெஸ்னர் சேலஞ்ச் பண்ணிடுவாரு சம்மர் ஸ்லாம்ல. அப்புறம் சம்மர் ஸ்லாம்ல அந்த மேட்சையும் ஜெயிச்ச Roman Reigns Brock Lesnar title ரெய்னை எண்ட் பண்ணிடுவார். அப்புறம் Roman Reigns புது டபிள்யூ டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியன் ஆயிடுவார். யாருமே ரோமன் ரெயின்ஸை பிராக் லெஸ்னர் மாதிரி டாமினேட் பண்ணதே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ரைவல்ரி எப்படின்னா மாடர்ன் டே ஜான்சினா ராண்டி ஆர்டன் மாதிரி. எப்பப்பெல்லாம் டபிள்யூ டபிள்யூ ஃபீல் ஆகுதோ அவங்க ப்ராடக்ட் ரொம்ப லோவா போகுதோ அப்பப்பெல்லாம் ரோமன் ரெயின்ஸுக்கு பிராக் லெஸ்னர் சண்டை போட விட்டுருவாங்க. ஏன்னா இது ஒரு மணி மேக்கிங் மேட்ச். இந்த மேட்ச்னா டபிள்யூ டபிள்யூக்கு ப்ராஃபிட் ஆகும். ஆனா ஃபேன்ஸுக்கு இந்த மேட்சை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இந்த மேட்சை பார்த்து பார்த்து ஃபேன்ஸ் போர் ஆயிட்டாங்க. அப்பதான் அப்பதான் எலிமினேஷன் சேம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல Roman Reigns ஜெயிச்சு பிராக் லெஸ்னர் சேலஞ்ச் பண்ணிடுவாரு ரெசல்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல. ஆனா ஃபேன்ஸுக்கு யாருக்குமே இந்த இது பிடிக்கல. எத்தனை நாள் Roman Reigns பிராக் லெஸ்னர் பார்க்க சொல்லி அவங்க கடுப்புல இருந்தாங்க. இருந்தாலும் WrestleMania thirty five Roman Reigns versus Brock Lesnar match நடந்துச்சு. அந்த மேட்ச்ல பிராக் லெஸ்னர் வந்து Roman Reigns அஞ்சு எஃப்ஐ சாரி ஆறு எஃப்ஐ கொடுத்தாரு. அப்புறம் ஃபேன்ஸுக்கு இந்த மேட்ச்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டே இல்ல, ரொம்ப பூ பண்ணிட்டே இருந்தாங்க இந்த மேட்ச் பூராவே. அப்புறம் கடைசியில என்ன ஆச்சுன்னா பிராக் லெஸ்னர் வந்து Roman Reigns மண்டையை உடைச்சு Roman Reigns பின் பண்ணிடுவாரு. இது வந்து Roman Reigns பெரிய டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா இந்த மேட்ச் ஸ்டார்டிங்ல Roman Reigns ஜெயிக்கிறதா பிளான் இருந்துச்சு. ஆனா கடைசியில ஃபேன்ஸ் நெகட்டிவ் ரியாக்ஷன்னால இந்த மேட்சோட பினிஷே மாத்திட்டாங்க. Roman Reigns தோத்துட்டாரு. அப்புறம் மறுபடியும் ஃபியூ வீக்ஸ்க்கு அப்புறம் Roman Reigns வந்து சேலஞ்ச் பண்ணிடுவாரு பிராக் லெஸ்னருக்கு சவுதியில கேஜ் மேட்ச். அந்த மேட்ச்ல Roman Reigns ஸ்பியர் கொடுத்தனால பிராக் லெஸ்னர் Roman Reigns ரெண்டு பேருமே கீழே விழுந்துட்டாங்க கேஜை உடைச்சுக்கிட்டு. Unfortunately Brock Lesnar first touch பண்ணிட்டாரு கிரவுண்ட. அதனால பிராக் லெஸ்னர் ஜெயிச்சிட்டாரு அந்த மேட்சை. இந்த மேட்சும் Roman Reigns தோத்துட்டாரு. அப்புறம் கடைசியா Roman Reigns Brock Lesnar தோக்கடிச்சார் சம்மர் ஸ்லாம் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல. அப்புறம் பிராக் லெஸ்னர் டைட்டில் ரெயினை எண்ட் பண்ணிடுவார் Roman Reigns. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாக்குறோம்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல. நம்ம சேனல் ஆரம்பிச்சு ஆறு மாசம் ஆயிடுச்சு, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிமே நம்ம சேனல்ல கண்டினியூ வீடியோஸ் வரும், அதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.